மா, உன் மருமக என்ன எப்படி உன் வீட்டில் வந்து அதை எடுக்கக்கூடாது இதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? அவ அவ எங்க இப்போ? பேத்தியை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்க, அவ எங்க? இதனால தான் ரெண்டு மூணு நாளாக உனக்கு ஃபோனும் பண்ணலை, வீட்டு பக்கம் நான் வரவும் இல்லை. இது நாள் வரைக்கும் என் இஷ்டம்தான் அந்த வீட்டில் நடந்துட்டுருக்கு. யாராவது ஏதாவது கேட்டிருப்பீங்களா? சொல்லுமா, ஏதாவது கேட்டிருக்கீங்களா இது வரைக்கும்? இவ எப்படி என்ன எடுக்கக்கூடாதுன்னு கேட்கலாம்? சொல்லு, எப்படி எடுக்கக்கூடாதுன்னு கேட்கலாம்? அங்கே எதுவாக இருந்தாலும் என்ன மீறி தான் எல்லாமே நடக்கும். இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. என் தம்பியும் அப்படிதான், என்ன கேட்காம எதுவுமே பண்ண மாட்டான். ஆனால் இவ இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கா. எப்படி இவ பண்ணலாம்? எப்படி என்ன கேட்கலாம் எடுக்கக்கூடாதுன்னு? யாரை கேட்டு எடுக்கிறீங்கன்னு கேட்குறான். அப்போ இவளுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும். மா, நான் வந்ததுக்கப்புறம் என்னாச்சு? இவளை நீ சும்மாவா விட்ட? யார் சும்மா விடுவா? எடியே, நான் சும்மா விடுவேனா? எடி, அவ நம்ம வீட்டில் இப்போ இல்லடி. அவளை விரட்டியாச்சு. அவளை விரட்டி அவன் அண்ணன் கரெக்டாக அந்த நேரத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்தான். கரெக்டாக அவன் கூடயே அமுச்சு விட்டாச்சு அவளை. அவளும் போயிட்டா. என்னம்மா சொல்கிற? அவ போயிட்டாளா? எப்படி அவ அப்படி அவ்வளோ சீக்கிரம் போகிற ஆள் இல்லையே. அவங்க அண்ணனுக்கும் அவளுக்கும் தான் சண்டையாச்சே, எப்படி கூட போனா? நீ வந்ததுக்கப்புறம் பிரச்சனை பெருசாயிருச்சு. பிரச்சனை பெருசானோன்னே அவளுக்கும் எனக்கும் உன் தம்பிக்காரனுக்கும் சண்டை, சரியான சண்டை. சரியான சண்டைனால அவங்க அண்ணங்கார வரவும் அண்ணங்காரனை பார்த்து ஓன்னு ஒரே ஒப்பாரி. அதை பார்த்தது அவன் நீ வாமான்னு கூப்பிடவும் கிளம்பி போயிட்டா. ஐயோ, ஏன் கேட்குற? அதான் பிள்ளை நம்மக்கிட்ட இருக்கா. இன்னைக்கு காலை திடீர்னு அம்மா அம்மான்னு அழ ஆரம்பிச்சிருச்சு. வேற ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி தூக்கிட்டு இங்கே வந்துட்டேன். ஏன்னா பிள்ளைங்க கூட விளாடும் இல்லையா, அதான் மாடியில் விட்டுருக்கேன், விளாடிட்டு இருக்கு. இதுதான் நடந்தது. என்னம்மா சொல்கிற? அவ நிஜமாலே வீட்டை விட்டு போயிட்டாளா? ஆமாடி, நிஜமா வீட்டை விட்டு போயிட்டா. நான் ஏன் உன்கிட்ட பொய் சொல்ல போகிறேன்? இல்லைன்னா அவள் வராமல் பிள்ளை தனியாக என்னைக்காவது வந்திருக்கா இங்கே பாரு. ம், அதனால தான் உன் தம்பியை தொல்லை பண்ணுச்சு. நீ வாமா, நான் தூக்கிட்டு போகிறேன் அத்தை வீட்டுக்குன்னு சொல்லி இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன். இங்கே பாரு செந்தாமரை, நீ கவலையே படாத. அந்த வீட்டில் அவகிட்ட நான் முடிவாக சொல்லிட்டேன். எடி, நீ வந்தா என்ன, இல்லை யார் வந்தா என்ன, நானும் என் மவனும் உசுர் இருக்கிற வரைக்கும் என் மகளை கேட்காம இந்த வீட்டில் ஒரு பொருள் அசைய கூட செய்யாது. எதுவாக இருந்தாலும் அவளை மீறி தான் சொல்லிட்டேன் நான். நீ ஏன் கவலைப்படுற? மா, இது நாள் வரைக்கும் என்கிட்ட கேட்காம என் தம்பி ஒன்றுமே பண்ண மாட்டான். அதை விட அதை விட நீயும் இது நாள் வரைக்கும் என்கிட்ட கேட்காம ஒரு முடிவு எடுக்க மாட்ட. எதுவாக இருந்தாலும் இந்த செந்தாமரைக்கு தான் ஃபோன் பண்ணுவீங்க, செந்தாமரையை தான் வான் கூப்பிடுவீங்க. அவ்வளோத்துல என்னைய ஃபஸ்ட்டு தான் கேட்டுட்டு பண்ணுற நீங்கள். இவ என்ன இவ யாரை கேட்டு எடுத்தங்கிறா. அப்போ எவ்வளோ திமிர் இருக்கணும் அவளுக்கு. சொல்லுமா, அன்னைக்கு நான் சிரிச்சிட்டு பேசாமல் வந்துட்டேன், எதுக்குடான்னு வம்புன்னு. ஆனால் எனக்கு அவ கேட்ட வார்த்தை இன்னும் மறக்கவே முடியலம்மா. என்னால் மறக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு அதை தொல்லை பண்ணிட்டு இருக்க அந்த வார்த்தை. இவ போய் இப்படி கேட்டாளே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பேன், நீலாம் என்னடின்னு. என்னத்தை சொல்ல, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். எப்படியும் நீ சும்மா விட்டுருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஒரு வேளை அவளை விரட்டியாச்சுல்ல. ம், இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. செந்தாமரை, அம்மா இருக்கையில் உனக்கு என்ன கவலை? எல்லா விதத்துலேயும் அம்மா தான் உனக்கு முதல்ல, அதை மறந்துடாத என்ன. ம் சரிம்மா. குழந்த உன்கிட்டே இருந்துக்குமா? அதெல்லாம் அழகா சமத்தா இருக்கிறா. அவங்க அம்மா கிட்ட விடக்கூடாதுன்னு நான் முடிவே பண்ணிட்டேன். மா விடாதம்மா, அவ நம்ம தம்பிக்கு தேவையே இல்லை. என்ன கேள்வி கேட்டவ திரும்பி அவ நம்ம ஃபேமிலியில வந்து வாழணும்னு அவசியமே கிடையாது. மா, நம்ம தம்பிக்கு ஏத்தாப்ல நம்ம தம்பிக்கு ஏத்தாப்ல சூப்பரான பொண்ணா பார்த்து பண்ணி முடிச்சு வைப்போம். நீ கவலையே படாத. அடி போடி, நான் ஏன் அதுக்கெல்லாம் பயப்படுவோம் அம்மா கிடையாது, நீ வேற. சரி செந்தாமரை, வா, குழந்தைங்க என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ம் சரிம்மா. வர தெரிஞ்சிருந்தா ஆட்டுக்கறி நல்லா ஏழாம் ஆட்டுக்கறியாக குழம்பு வச்சு வச்சிருப்பேன்ல, சொல்லவே இல்லை வர்றதா. என்னத்துக்கு சொல்லிக்கிட்டுன்னு தான் அப்படியே வந்தாச்சு. எங்க உன் புருஷன்? எடுத்துட்டு வர சொல்லு, சமைச்சு சாப்பிடுவோம். ம் இந்த ஃபோன் பண்ணுறேம்மா. அவ சொன்னது இன்னும் மறக்கவே முடியல. அவ்வளோ ஆத்திரம் ஆத்திரமா வருது. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கு நான் சரியான பதிலடி கொடுப்பேன். ஏய் நீ என்னடி கொடுக்குறது? நம்ம விரட்டினதே அவளுக்கு சரியான பதிலடி தான். விடு, பார்த்துக்கலாம், வா நீனு. ஆ சரிம்மா. ஆ சுந்தரி சுந்தரி சுந்தரி, என்னம்மா பேச மாட்டியா என்கிட்ட? நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் கூப்பிட்றேன் சுந்தரி. சுந்தரி இங்கே பாரு, திரும்ப சுந்தரி, ப்ளீஸ் சுந்தரி. சுந்தரி சுந்தரி இங்கே பாரு சுந்தரி, உன்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் நான் கூப்பிட்றேன். ப்ளீஸ் சுந்தரி, கொஞ்சம் திரும்பி என்ன பாரு. என்கிட்ட என்னன்னு கேட்க மாட்டியா நீனே? பாரு சுந்தரி. நான் ஏன் உன்கிட்ட கேட்கணும்? நீ யார் முதல்ல? உனக்கும் எனக்கும் என்ன இருக்கு? உன் அண்ணனே நான் முடியாது வேணான்னு சொல்லி முடிவு பண்ணுவேன், புரிஞ்சுக்கோ அது முதல்ல. என் அப்பாவோட டார்ச்சர்னாலே என் அம்மாவோட டார்ச்சர்னாலே தான் திரும்பி உன் அண்ணன் கூட வர மாதிரி எனக்கு சூழ்நிலை இப்போ. இல்லைன்னா உன் வீட்டு வாசப்படி கூட நான் தாண்ட மாட்டேன், தொட மாட்டேன், புரிஞ்சுக்கோ அது முதல்ல. நீ எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குற? நீ யாரோ நான் யாரோ, புரிஞ்சுதா? சும்மா தொண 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 கூப்பிட்டுட்டு இருக்க, போ. இப்போ எதுக்கு இங்கே வந்த?
அதான் யாரும் முடிவாயிருச்சுல. உனக்கு பணம் காசு நகை நட்டு சொத்து இதுதானே முக்கியம்னு பேசின ஆடுன அன்னைக்கு வந்தவங்களை உட்காருங்கன்னு ஒரு வாய் சோறு போட்டியா நீ? முதல்ல அவ்வளோ பணக்காரி மாதிரி நடிச்சிட்டு இருந்தா இப்ப மட்டும் என்ன உனக்கு? ஆ சுந்தரி சுந்தரி சுந்தரிங்கிற, பேசாம போயிடு. வார கோபத்துக்கு என்ன பண்ணுவேன்னே தெரியாது. சும்மா. சுந்தரி, என் மகன் பண்ணது தப்புதாம்மா. அவன் இந்த யாபத்துல உன்னை மறந்துட்டேன்னு சொன்னாம்மா. நான் தான் பிடிச்சு திட்டி போடா போய் அவளை கூட்டிட்டு வாடா முதல்ல நான் அமுச்சு விட்டேன். அவன் கொஞ்சம் கூட அறிவில்லை பாரு. நான் திட்டினதுக்கு அப்புறம் தான் அவன் கிளம்பி வந்தாம்மா. நீ யார் மேலே கோவப்படுறது தப்புமா. உன் புருஷனை பத்தி உனக்கே தெரியாதா உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருப்பேன்னு? அப்புறம் எதுக்குமா நீ கவலைப்படுற? விடு. என்னது விடணுமா? இங்கே பாருங்க, பேசாம போயிருங்க அத்தை. அந்த நிலைமையில யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும் அத்தை. எவ்வளோ நேரம் நான் நின்னேன் தெரியுமா? கொஞ்சம் நஞ்ச நேரம் கிடையாது. என்ன இன்னைக்கு தொங்கச்சி பாசம் பொங்குதுன்னு கேட்டேன். தொங்கச்சி வெளியில விரட்டினதெல்லாம் தெரியாதோ? இன்னைக்கு மட்டும் தொங்கச்சி. என்னாலதான் சுந்தரி, அண்ணன் எங்க வீட்டுக்கு வந்துச்சு, வந்த இடத்துல பிரச்சனை, அதனால அது அங்கேயே நிக்கிற மாதிரி ஆயிடுச்சுமா. மற்றபடி ஒன்றும் இல்லை, என்னால தான் பிரச்சனையே. மன்னிச்சிடுமா, நான் உன்கிட்ட மன்னிப்பு வேணா கேட்குறேன், நீ மன்னிச்சிடுமா அண்ணனை. பாவமா அண்ணே, நானும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். இப்போதான் பாசம்னா என்னன்னு புரியுது. மற்றபடி அங்கே நகை நட்டு தான் அவங்களுக்கு சொத்து சுகம் தான் அவங்களுக்கு முக்கியமாக இருக்குமா. ஆனால் எனக்கு என் அண்ணன் அந்த நேரத்தில் வந்து பாசமாக வாமான்னு கூப்பிட்டுச்சு பார்த்தியா? என் அண்ணனை நான் எவ்வளோ காயப்படுத்திருக்கேன்னு அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன். இப்போ நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் அண்ணன், நீனு, எங்கள் அம்மா எல்லாரும், அக்கா எல்லாரும் தான் முக்கியம். மற்றபடி சொத்து சுகம் நான் நகை நட்டு இதெல்லாம் முக்கியமே கிடையாதும்மா. பணம்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். இதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் சுந்தரி. யாரு நீயா? என்கிட்ட புரிஞ்சுக்கிட்டா சரி. தயவு செஞ்சு என்ன ஆளை விட்டுருங்க. இந்த வீட்டில் நான் யாரு கூடயும் பேசுறதா விருப்பமே இல்லை. நான் வீட்டு இந்த வீட்டுக்கு வந்ததே விருப்பம் இல்லாமல் தான் வந்தேன். தயவு செஞ்சு யாருமே என்கிட்ட பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். போகும்போது சுந்தரியெல்லாம் கூப்பிடாதீங்க. அங்கே பாரு, உன் அண்ணங்கிட்டையும் சொல்லி வை. சுந்தரி, என்னால் தானே உங்களுக்குள்ள இவ்வளோ பெரிய சண்டை நடந்திருக்கு. நான் தான் மன்னிப்பு கேட்டேன்ல, அண்ணனுக்கு ஏன் தண்டனையை கொடுக்குற நீனு? வேண்டாம்மா, விட்டுருமா. அண்ணன் பாவம், என்னால் தாம்மா அது நீ இருந்ததே மறந்துருச்சு. இது ஒரு பெரிய பிரச்சனையை நீ ஆக்காத. என்னால் உங்களுக்குள்ள சண்டை வேண்டாம்மா. உன்னால நான் சண்டைன்னு நான் சொல்லலை. என்ன கொண்டு போய் விட்டதை அவர் எப்படி மறக்கலாம்? யாராவது என்கிட்ட பேசுனீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, சொல்லிட்டேன்.
பிரியா, பிரியா,
அண்ணே சாரிண்ணே, என்னால் உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருக்கேன் பாரு. ஏனே இப்படி நடந்துக்குது சுந்தரி?
என்ன பண்றது, எல்லாம் என் தலை எழுத்து. அங்க அவங்க வீட்டில் அதுக்கு மேல பிரச்சனை, இங்க வந்து மாறவே இல்லை, அதே மாதிரி பிரச்சனை பண்ணுது. என்ன பண்றது, சரி விடு, எல்லாம் என் நேரம்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். பிரியா, அதுக்கிட்ட பேசாத விடு, அதுவா கோவம் தணிஞ்சு பேசட்டும். நீ பேசினாப்புல உன்கிட்டயும் சண்டை தான் போட செய்யும். பா, பிரியாவை பார்த்துக்க, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஏன்டா அந்நேரத்தில்?
முக்கியமான மீட்டிங் வர சொல்லியிருக்காங்க, நான் போனது வரணும். வரும்போது எதுவும் சாப்பிட வாங்கிட்டு வரேன், எதுவும் சமைக்காத.
வேண்டாம்டா, உன் பொண்டாட்டி சாப்பிட்றாளோ என்னமோ.
அதான் அவளுக்கு பிடிச்சதா ஏதாவது வாங்கிட்டு வரேன். வேற என்ன பண்ற, எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கே தெரில. வள்ளு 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 வள்ளுன்னு விழுவுது.
ஸோ என்னால் உங்கள் வீட்லேயும் சண்டை இப்போ.
விடு பிரியா, இது எல்லார் வீட்லயும் நடக்கிற சகஜமான ஒரு இதுதானே. இதுக்கு ஏன் நீ கவலைப்படுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா, நீ பேசாம இரு. என்ன
அதனால கஷ்டமாக இருக்குண்ணே, என்னால் உங்களுக்குள்ளே எதுக்குடா சண்டை வந்துச்சு அப்படின்னு. சரி விடு அண்ணே, என் குழந்தை தான் என்ன பண்ணுதுன்னே தெரியல. அதை யோசிச்சாதான் கஷ்டமாக இருக்குது. பாவம் பாப்பா. நான் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த பிள்ளை அங்கே என்ன பண்ணிகிட்ருக்குன்னு தெரியல. ஷோ, அவசரப்பட்டு வந்துட்டேனோ அப்படின்னு என்ன தோணுது. ஆனால் திருப்பி அவங்கள்ட்ட போகலாமா அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. அவங்களுக்கு பணம் காசு தானே முக்கியம், இருக்கட்டும். என் பிள்ளை என்னைக்காவது இருந்தாலும் கண்டிப்பாக என்னை தேடி வரும். எனக்கு நீ சோறு போட்டு வச்சுக்க மாட்டியானே?
ஏம்மா அப்படி சொல்ற? அண்ணன் இருக்க வரைக்கும் உனக்கு என்ன கவலை? அண்ணன் இருக்கேன், உன்னைய கடைசி வரைக்கும் நான் கஞ்சி ஊற்றி பார்த்துக்க மாட்டேன்னா என்ன? கவலையே படாத.
நீ பார்த்து போயிட்டு வாப்பா.
மா, சுந்தரி எல்லாருக்கிட்டையும் சும்மா சும்மா சண்டை போட வருவா. யாரும் பெருசாக கண்டுக்காதீங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து, பார்த்துக்கலாம். அவ கோவமாவே இருக்காம்மா, அதனால உங்ககிட்ட நான் சொல்கிறேன்.
இல்லைடா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்படி என்ன பேச போறா? என்கிட்டலாம் ஒன்றும் பேச மாட்டா.
பிரியா, நீ எதுவும் சுந்தரி கிட்ட போய் பேசாத, அது கோவமா இருக்கு. இப்போ திட்டின மாதிரி ஏதாவது திட்டும், உன்னோட மனசு கஷ்டப்படும். நீ ஏற்கனவே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிற, அந்த பிள்ளை வாட்டுக்கு பேசுச்சுன்னா இன்னும் கவலைப்படுவ. எதுவும் போய் பேசாத, சரியா?
இல்லைண்ணே, நான் எதுவும் சுந்தரிக்கிட்ட பேசலை.